கொக்கு பொக்க கூம்பும் பருவத்து மற்று அதன் குத்து பொக்க சீர்த்த இடத்து. இதன் பொருள், பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வாய்த்தபோது அதன் குத்து போல, அதாவது அந்த கொக்கு மீனை பிடிப்பது போல தவறாமல் செய்து முடிக்க வேண்டும். இதை சாணக்கிய நீதி எப்படி பகர்கிறது?
इन्द्रियाणि च संयम्य बलवत् पण्डितो नरः। देशकालबलं ज्ञात्वा सर्वकार्याणि साधयेत्।
அதன் பொருள், கொக்கு போல நேரத்தையும் இடத்தையும் தன்னுடைய ஆற்றலையும் கருத்தில் கொண்டு செய்தால் காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கலாம்.